இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சியின் படிப்போம் ஜெயிப்போம். உயர்கல்வியை தேர்ந்தெடுப்பதில் உள்ள சந்தேகங்களை தீர்க்கும் நிகழ்ச்சி தினமும் மாலை 5 மணிக்கு.
திரு நித்யானந்தம், எப்படி பார்க்குறீங்க இந்த தீர்ப்பை? இது மத்திய பாஜக அரசுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியா இல்லை அடியா? அந்த அளவுக்கு தான் விமர்சனங்கள் வருது.
நெற்றிக்கண் நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு தமிழக அரசு 10 மசோதாக்களை ஆளுநரிடத்தில் கொடுத்து இரண்டாம் முறையும் கொடுத்து திருப்பி அனுப்பியதன் வழக்கில் தீர்ப்பு வந்திருக்கிறது. அந்த தீர்ப்பின்படி ஆளுநருடைய செயல் சட்டத்துக்கு விரோதமானது, எனவே மாநில அரசுக்கு முழு அதிகாரம் இருக்கிறது என்று அந்த 10 மசோதாக்களையும் அவர்கள் கொண்டு வந்தது செல்லும் என்ற அளவில் தீர்ப்பு வந்திருக்கிறது. இது ஒரு வழிகாட்டுதல். ஒரு மாதம் வைத்திருக்கலாம், பிறகு அனுப்பியே ஆக வேண்டும் என்று ஒரு கால வரை இதுவரை கிடையாது. இதுவரை ஆளுநர் எத்தனை காலம் அதை வைத்திருக்கலாம் தன்னிடம் என்பதற்கான கால வரை இந்திய நாட்டுடைய சட்டத்தில் கிடையாது.
As soon as possible.
அதற்கான ஒரு வாய்ப்பு இந்த வழக்கிலே கிடைத்திருக்கிறது. அனைத்து ஆளுநர்களும் சட்டமன்றம் கொண்டு வரக்கூடிய மசோதாக்களை ஒரு மாதத்திற்குள் ஆளுநர் ஒன்று ஏற்றுக்கொள்ள வேண்டும் அல்லது திருப்பி அனுப்ப வேண்டும்.
சரி,
இது ஒரு நல்ல தீர்ப்பு அந்த வகையில். இந்த காரணத்தினாலே அரசியலாக இதை பார்க்காமல் இது ஒரு நல்ல தொடக்கம். ஆளுநர் எப்படி செயல்பட வேண்டும், மிகுதியாக சென்றால் அதை எப்படி கண்டிக்க வேண்டும் என்பதாகத்தான் நான் எடுத்துக்கொள்கிறேன்.
அப்போ ஆளுநர் மிகுதியாக சென்றிருக்கிறாருங்கிறத ஒத்துக்கிறீங்க?
அது நீதிமன்றம் சொன்னதை ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும்.
இல்லை, நீங்க என்ன நினைக்கிறீங்க?
நான் அப்படி நினைக்க முடியாதுங்க. நீதிமன்றம் நீதிபதிகளுடைய தீர்ப்பை நாம் உள்ளர்த்தம் கற்பிக்க முடியாது. நாம் நீதிக்கு தலைவணங்க வேண்டும்.
இல்ல இல்ல, நான் உள்ளர்த்தம் கற்பீங்கன்னு சொல்லல. உங்களுடைய பர்சனல் ஒப்பீனியன், ஆளுநர் ரொம்ப அதிகபட்சமா போயிருக்கிறாரா இல்லையா?
பல குறைபாடுகள், 10 மசோதாக்களும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மசோதாக்களா இல்லையா என்பதெல்லாம் பின்னர் விவாதிப்போம். நான் இந்த முதல் சுற்றிலேயே சுருக்கமாக அதுக்கு வந்துடுறேன். ஆனால் இதில் காலவரை என்பதும் ஆளுநர் எத்தனை நாட்கள் வைத்திருக்கலாம் என்பதான வரையறுத்து சொல்லப்பட்டிருப்பது என்பது இதுவரை இல்லாத ஒன்று நன்மையானது. ஆளுநர் பிடிவாதமாக ஏதேனும் தன்னிச்சையாக செய்தால் அது கூடாது என்பதாக இந்த தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. அது RN Ravi என்பவருக்காக மட்டுமல்ல, பொதுவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதாகத்தான் நான் இதை எடுத்துக்கொள்கிறேன். இப்போ இந்த 10 மசோதாக்களிலே அனைத்து மசோதாக்களும் ஏறத்தாழ பல்கலைக்கழகத்தை சார்ந்தது தான்.
சரி.
பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மசோதாக்கள் எல்லாம் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அது செல்லுபடியாகும் என்று சொல்லியிருக்கிறது. அதிலே ஒன்றுதான், முதலமைச்சர் வேந்தராக பொறுப்பெடுத்துக் கொள்ளலாம் என்று சொல்லியிருக்கிறது.
ம் ம்
முதலமைச்சர் பல்கலைக்கழக வேந்தராக எடுத்துக்கொள்ளலாம் என்று அந்த தீர்ப்பு வருகின்ற பொழுது, ஒரு திராவிட இயக்கம் தன்னுடைய முன்னோடியாக உலகம் இந்தியாவே ஒரு ஆளுமை உள்ளவராக மதித்த கருணாநிதி அவர்களுடைய ஆட்சியிலே ஆளுநராக முதலமைச்சர் வர வேண்டும்.
ம் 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 ம்
கருணாநிதி அவர்களுடைய காலத்திலே ஆளுநர் என்பது முதலமைச்சர் வேந்தராக வர வேண்டும் என்று ஜெயலலிதா கொண்டு வருகின்ற பொழுது, அதனால தான் நான் ஆட்சியில் இல்லை காலத்தில்னு சொல்கிறேன்.
ம் ம் ம்
அப்பொழுது கூடாது என்று சொன்னார்கள்.
ம்
அப்பொழுது கூடாது என்று சொல்லி வேகமாக சொன்னவர் யார் என்று சொன்னால், நிரந்தர கல்வி அமைச்சராக திமுகவில் இருந்த பேராசிரியர் அன்பழகன். எதற்காக கூடாது என்பதற்கான விளக்கமும் கொடுத்திருக்கிறார்.
ம்
முதலமைச்சர் அவர்கள் நன்றாக வாழட்டும், ஒருவேளை இல்லாமல் சென்று விட்டார், அந்த இடம் வெற்றிடமாக ஆகிவிடக்கூடாது. முதலமைச்சர் அவர்களுக்கு செயல்பட முடியாமல் போகிறது, அந்த இடத்துல வெற்றிடமாக இருக்கக்கூடாது. முதலமைச்சர் அந்த ஆட்சி கலைந்து விடுகிறது உட்கட்சி விவகாரத்தினாலே கூட.
ம் ம்
ஏனென்றால் இப்பொழுது ஜனாதிபதி ஆட்சி கொண்டு
சரி, எதுக்கு நீங்க இவ்வளோ இன்டர்பிரிட்டேஷனுக்குலாம் போறீங்க? நீங்க உள்ள சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
இல்லை
இல்ல நீங்க அந்த ஓகே அது வந்துருச்சு.
பேசக்கூடாது.
இல்ல பேசக்கூடாதுன்னா சொல்லலை, நீங்க எதுவும் அப்படி விருப்பப்படுறீங்களா சொல்லணும்னு?
நான் யாரையும் செருப்பால் அடிக்க பேச போகிறதில்ல, நான் உள்ளதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம் சரி, ஓகே, நல்லது,
அந்த
வாங்கினது செருப்படி தானுங்க.
மகிழ்ச்சி.
அப்புறம் என்ன
சரி சரி, ரைட் ரைட்.
இல்லை இல்லை அது செருப்படின்னா இப்போ நான் சொல்ல போகிறது பிஞ்சு இருக்கா என்னன்னு பாருங்க கொஞ்சம்.
இல்லை இல்லை இல்லை, இருங்க நித்யானந்தா. ஏன் நான் என்ன கேட்குறேன், ஆளுநரை வைத்து மத்திய அரசு கொடுக்கக்கூடிய அழுத்தத்திற்கு இந்த தீர்ப்பின் மூலமாக ஒரு பெரிய பின்னடைவு, ஒரு நெருக்கடி மத்திய பாஜக அரசுக்கு உருவாயிருக்கு அப்படிங்கிறதா இங்க வைக்கக்கூடிய பாயிண்ட்.
இல்லை, இதெல்லாம் பின்னடைவு. நாம் பின்னடைவு என்று என்னால் ஒரு 45 ஆண்டுகளாக பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நித்யானந்தத்தால் இதற்கு பின்னடைவு என்பதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் வேற என்ன இது?
நாம் இது எல்லாமே கடந்து போகக்கூடியது தான்.
ம்
தவறுகள் நடந்தால் அது திருத்திக் கொள்ள வேண்டியதுதான்.
ஏங்க கமெண்ட் இருக்கு,
ம்
ஆக பார்வைகள் பலவிதமாக இருக்கும். இந்த நீதிமன்றத்தினுடைய நீதிபதிகளுடைய பார்வை ஒரு விதமாக இருக்கிறது.
இல்ல நான் என்ன சொல்றேன், எதிர்கட்சி ஆளக்கூடிய
இல்லை, நான் முடிச்சிடுறேன். கொஞ்சம் என்னோட நேரம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா நான் பேச முடியாமல் போயிடும்.
ம்
கொஞ்சம் எனக்கு அனுமதி கொடுங்க. நான் யாரையும் எதுவும் தப்பாக பேச மாட்டேன், புரியுதுங்களா?
நீங்க தள்ளுங்க அங்க இருப்பேன்.
ஒரு தரக்குறைவான எந்த விஷயத்தையும் நான் பேச மாட்டேன். அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முன்னோடியான கலைஞருடைய கருத்தே முதலமைச்சர் வேந்தராக இருக்கக்கூடாது என்பதுதான்.
ம் சரி.
அவரை மீறி தான் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது, அவரை மீறி தான் இந்த மசோதா போடப்பட்டிருக்கிறது என்பதை திராவிட மாடல் ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
ம் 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 சரி.
ஒன்று, புரியுதுங்களா? நீதிமன்றம் இப்படி தீர்ப்பு வழங்கியதனால் கவர்னர் எப்பொழுது இங்கிருந்து செல்ல போகிறார், பெட்டி படுக்கையை சுருட்டி வைத்து விட்டாரா என்று ஆளுங்கட்சியை சார்ந்த RS Bharathi அவர்கள் இன்றைக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார்கள்.
ம் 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 ம்
அவமானப்பட்டு இன்னும் இருக்க போகிறாரா அல்லது பெட்டி படுக்கையை சுருட்டி கொண்டு போக போகிறாரா என்று கேள்வி கேட்டிருக்கிறது. இரண்டு விஷயத்தை சொல்லி நான் முடிச்சுக்கிறேன், குறுக்க வர வேண்டாம்.
ம்.
செந்தில் பாலாஜி அவர்கள், நான் அமைச்சர் இல்லை இப்பொழுது, எனவே என்னுடைய அதிகாரங்கள் எதுவுமே பிறழ் சாட்சிக்கு பயன்படாது, எனக்கு அதிகாரம் இல்லை என்ற ஒற்றை காரணத்தை சொல்லிதான் உச்சநீதிமன்றத்திலிருந்து பிணை பெயில் எடுத்துட்டு வெளியில் வந்தவர். இரண்டாவது நாளே அவரை அமைச்சராக்கினார் முதலமைச்சர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள்.
ஸ்டாலின். ம்.
ஆக உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கும் உச்சநீதிமன்றத்தில் சொன்ன கருத்துக்கு இவர்கள் எவ்வளவு உண்மைத்தன்மையாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று பார்க்கின்ற பொழுது பெட்டியை முதலிலே எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம்.
உச்சநீதிமன்றத்துக்கு அவ்வளோதான் மரியாதை.
ம். பொன்முடி கேஸ்ல என்னாச்சு?
இருங்க இருங்க, முடிச்சிடுறேன், நான் முடிச்சிடுறேன்.
ம். ம்.
பிறகு இன்றைக்கு பழைய விஷயம் விடுங்க, இன்றைக்கு இந்த தீர்ப்பு வந்திருக்கிறத உயர் நீதிமன்றத்தில்.
ம்.
உச்ச நீதிமன்ற தீர்ப்பு என்ன சொல்லிருக்கிறது? ஒரு தீர்ப்பு தமிழகத்தை குறித்த ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது. டாஸ்மாக்கில் நம்முடைய அமலாக்கப் பிரிவு சோதனை நடத்துவது, புகுவது இவற்றையெல்லாம் தடை செய்ய வேண்டும் என்று சொல்லி தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுத்திருக்காங்க.
ம். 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 வேறு மாநிலத்துக்கு மாத்தணும்னு சொல்லி சொன்ன வழக்கு அதை திரும்ப பெற்றுட்டாங்க.
உச்ச நீதிமன்றத்தில்
சரி.
நீங்கள் வேறு மாநிலம் நீங்கள் சொல்கிறீங்க, நிறுத்த வேண்டும் என்று சொன்னதாக தான் சுப்ரீம் கோர்ட்டில் வந்திருக்கு. அவங்க என்னென்ன வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க நான் சொல்கிறேன் உங்களுக்கு, நீங்கள் கேளுங்க.
இல்ல இல்லைங்க, அந்த வழக்கே இல்ல இல்ல நித்யானந்தம், நீங்க வழக்குல இருந்து இல்ல, நீங்க சப்ஜெக்ட்ல இருந்து டிவியேட் ஆயிட்டே இருக்கீங்க.
இல்லை இல்லை, டிவியேட் ஆகலைங்க, நான் சப்ஜெக்ட் தான் பேசுகிறேன்.
ம்.
கோர்ட்டுன்னா என்ன, திராவிட மாடல் இந்த கோர்ட்டை எவ்வளோ மதிக்கிறாங்கங்கிறது தான் சொல்கிறேன்.
என்ன சொல்லுங்க. ம். ம். ம்.
பெட்டி படுக்கை எதுக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது, உயர் நீதிமன்றத்தை இழிவுபடுத்தியிருக்கிறது, உயர் நீதிமன்றத்தில் உண்மைத்தன்மையை மறைத்திருக்கிறது.
ம்.
இதெல்லாம் என்னோட வார்த்தை இல்லை,
அது சொன்னது இங்க கோர்ட்ல, இங்க சென்னை கோர்ட்ல சொன்னாங்க.
இது
கேளுங்க.
இல்ல இல்ல, நான்
நீங்க
நான் இது என்னோட வார்த்தை
என்ன சொல்றேன்,
தீர்ப்புன்னு சொன்னீங்க, இது தீர்ப்புன்னு சொன்னீங்க, திருத்திக்கங்க.
இல்லைங்க,
கரெக்டுங்க.
தீர்ப்புலாம் கொடுக்கல.
தீர்ப்பு இல்லைங்க, நான் தீர்ப்புன்னு சொல்லவே இல்லைங்க.
நீங்க சொன்னீங்க தீர்ப்புன்னு சொன்னீங்க,
இல்லை இல்லை, கண்டனம்
ம்.
இப்ப சொன்னீங்க,
கண்டனம் கண்டனம்,
சரிங்க, சொல்லுங்க சொல்லுங்க நித்யானந்தம்.
அது அப்சர்வேஷன்,
ம். ம்.
கண்டனம், அப்சர்வேஷன் இல்லை, கண்டமிங்.
ம். ம். சரி, கண்டம் பண்ணியிருக்காங்க. ஆ
ஆச்சுங்களா?
அதெல்லாம் எந்த ரெக்கார்டும் கிடையாது.
ஆ ஆ ஆ.
அதுக்கப்புறம்
இல்ல நித்யானந்தம், ஒரு நிமிஷம் இருங்க.
நீதிமன்றத்தினுடைய நேரத்தை திட்டமிட்டு வீணாக்கி இருக்கிறீர்கள்.
ரைட், நான் என்ன சொல்றேன், டாஸ்மாக் case வந்ததுன்னா உங்களை நான் கூப்பிடுறேன், அந்த விஷயத்துக்கு நீங்க பேசுங்க.
இவற்றையெல்லாம்
நான் என்ன கேட்கிறேன், இல்ல நித்யானந்தம், நீங்க ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க இருங்க.
இவற்றையெல்லாம் கேளுங்க, கொஞ்சம் கொஞ்சம் கேளுங்க. இவற்றையெல்லாம்
நீங்க நான் இடைமறிக்காம எல்லாம் நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இது பொதுக்கூட்டம் கிடையாது, இது விவாதம் பண்றதுக்கு தான் நான் உங்களை கூப்பிட்டுருக்கேன்.
அந்த விவாதத்துக்கு புரியறதுக்காக தான், மக்களுக்கு புரியணுங்கிறதுக்காக தான் இவ்வளவு சொன்னேன்.
ஒரு நிமிஷம் நான் என்ன சொல்றேன், அது நல்லாவே புரியும், தமிழ்நாட்டு மக்கள் அறிவார்ந்த மக்கள் தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் என்ன சொல்ல வர்றேன், இப்போ மட்டும் இல்லை, இந்த தமிழ்நாடு மட்டும் இல்லை, இப்போ பக்கத்தில் கேரளா எடுத்துக்கோங்க, ஆரிஃப் முகமது கான் வர்சஸ் பினராயி விஜயன் இருக்கு.
புரியுது. They deserve their own government.
வெஸ்ட் பெங்காலில் ஜெகதீப் தங்கர் மம்தா பானர்ஜி இருந்தது. டெல்லியில் நஜீப் ஜங்குக்கும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கும் இருந்தது. புதுச்சேரியில் பார்த்தோம், அங்கே கிரண்பேடிக்கும் நாராயணசாமிக்கும் இருந்தது. இந்த மாதிரி எவ்வளோ பஞ்சாப் பன்வாரிலால் புரோஹித்துக்கும் பகவந்த் சிங் மானுக்கும் இருக்குது. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை தவிர்த்து மற்ற எதிர்க்கட்சி மாநிலங்களுக்கு எல்லாம் மட்டும் இந்த மாதிரி பிரச்சனை வருது. கோர்ட்டுக்கு போறாங்க, கோர்ட் உடனே வந்து ஆளுநரை திட்டுது இல்லை கண்டிக்குது, அதுக்கப்புறம் அது சட்டமாகுது. இது இப்போ மட்டும் இல்லை, பேரறிவாளன் கேஸ்லேயே இதே மாதிரி 142 பயன்படுத்தி தான் விடுவிச்சாங்க. ஆளுநர் 2.5 வருஷம் சும்மா இருந்திருக்கிறாருன்னு கண்டிச்சு தான் விடுவிச்சாங்க. அப்ப ஒரு மாநில அரசு, bjp அல்லாத மாநில அரசு செயல்படுத்தக்கூடிய எந்த திட்டத்தையும் செயல்படுத்தக்கூடாதுன்னு திட்டமிட்டு ஆளுநரை வைத்து செய்யறீங்களா? அவ்வளவுதான் ஒரே கேள்வி.
நீங்கள் அரசியல் பேசுகிறீங்க, நான் வந்து நீதிமன்றமும் அரசும் பேசிகிட்டு இருக்கேன்.
ஒன்றும் இல்லை சார், இருங்க. இதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
நீதிமன்றத்தில்
ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம் நித்யானந்தம். இது எதிர்கட்சி இல்லை திமுக சொல்லியிருந்தாலோ பிரச்சனை. நான் என்ன கேட்கிறேன், திமுக கூட விட்டுருங்க, பாஜக ஒருவேளை இங்க ஆளுங்கட்சியா, நீங்க ஆதரிக்கக்கூடிய கட்சி ஆளுங்கட்சியா இருந்தாலும் ஆளுநர் குடைச்சல் கொடுத்தாலும் அரசமைப்பு சாசனப்படி அது தப்புங்கிற ஒரு பார்வை தான் வரும். இன்னைக்கு நீதிபதி JD Pardiwala சொன்ன BR Ambedkar, சட்டமேதை அம்பேத்கர் சொன்ன வார்த்தையை அவர் மேற்கோளிட்டு காட்டியிருக்கிறார். அதுக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க போதும். ஒரு அரசியலமைப்பு எவ்வளவு நல்லதாக இருந்தாலும் அதை செயல்படுத்துகிறவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அது மோசமானதாக அமையும் அப்படின்னு அம்பேத்கர் சொன்ன வார்த்தைகளை நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார். இந்த வார்த்தைக்கு என்ன நீங்க பொருள்னு நீங்க நினைக்கிறீங்க? அது மட்டும் சொல்லுங்க.
இந்த வார்த்தைக்கு தான் நான் சொன்ன வரிசையாக டாஸ்மாக்கு, செந்தில், கவர்னரு எல்லாமே சேரும்.
அந்த கேஸ்ல சொல்லியிருக்காரா?
ஏன் இன்றைக்கு தான் டாஸ்மாக் வந்திருக்கு,
எந்த தீர்ப்புல இதை சொல்லியிருக்காரு?
தீர்ப்பு இல்லைங்க.
இன்னைக்கு எந்த தீர்ப்புல இதை மேற்கோள் காட்டியிருக்கிறாரு நீதிபதி?
இன்றைக்கு அது இடித்துரைக்கப்பட்டிருக்கிறது.
யாரை நோக்கி?
அரசை, தமிழக அரசை.
தமிழக அரசை நோக்கி இந்த வார்த்தை சொல்லியிருக்காங்களா?
ஆமாம், அந்த வழக்கு தொடுத்த தமிழக அரசு தானே.
என்ன நித்யானந்தம், எந்த கேஸ்ல யாரை நோக்கி இந்த வார்த்தைகள் சொல்லப்பட்டது? இது யாருக்கான வார்த்தைகள்? நான் எவ்வளவு தெளிவா கேட்கிறேன். தமிழ் உங்களுக்கு நல்லா தெரியும்ல, தமிழர் தானே நீங்க?
எனக்கு நான் குறிப்பிட்டது உச்சநீதிமன்றத்தில் இன்றைக்கு டாஸ்மாக் விஷயமாக சொல்லப்பட்ட விஷயத்தை சொல்கிறேன்.
நீங்க கடைசி வரைக்கும் சப்ஜெக்டுக்குள்ள வரமாட்டீங்க,
இல்லைங்க, நீங்கள் எனக்கு
தம்பி அடுத்து
வரமாட்டீங்கல்ல?
தமிழ் தெரியுமான்னு
நேரம் இல்லை தம்பி.
ரைட் ரைட், விட்டுருங்க.
கேட்டீங்களே, உங்களுக்கு தமிழ் புரியுமான்னு நான் கேட்குறேன். நான் பேசுனது டாஸ்மாக் விஷயத்தில்.
எனக்கு ரொம்ப நல்லா புரியும். ம்
இந்த விஷயத்தில் நான் தெளிவாக முதல் வரியிலேயே சொல்லிட்டேன். எடுத்த உடனேயே கவர்னர் மிகுதியாக சென்றால் அவர் கண்டிக்கப்பட வேண்டியவர் தான், நீதிமன்றம் அதை சொன்னதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன்.
ம் சரி, மகிழ்ச்சி, நன்றி நன்றி நன்றி.
மீண்டும் உங்களுக்கு என்ன சந்தேகம்?
சரி, பரவாயில்ல, பார்க்குற மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டு என்னன்னு. நித்யானந்தம், உங்களுடைய நிறைவு கருத்து.
இவ்வளவு நேரம் இவர் வந்து RSS, சங்க பரிவார் எல்லாத்தையும் இழுத்துட்டு வந்து முடிவு எங்கே முடித்தார்னா, இது தனியாக உள்ள அரசாங்கத்துக்கோ கவர்னருக்கோ மற்றதுக்கோ இல்லை, நாட்டுக்கான தீர்ப்புன்னு சொன்னார். அதை ஒரு வரியில் நான் சொன்னேன் எடுத்த உடனே.
ம்
அதை தான் இவர் வந்து அவருக்கு ஆகாதவங்களையெல்லாம் பழி சுமத்தி அசிங்கமாக என்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசி லண்டனுடைய அடிமைகள்னு சொல்லி யாரோட கை கோத்துக்கிட்டு இருக்கிறீங்க?
ம்
லண்டன்லேருந்து ஆள்ட்டும் இங்கே சுதந்திரம் கொடுக்காதீங்கன்னு தீர்மானம் போட்ட ராமசாமி நாயக்கருடைய பின்பற்று வழித்தோன்றர்கள்னு சொல்கிறவங்களை ஆதரிச்சுட்டு நீங்கள் பேசுகிறீங்க சங்கத்தை வந்து பிரிட்டிஷ்காரங்களோட சொல்லிட்டு.
ம்
காந்தியை சுட்டது RSSங்கிறீங்க.
ம்
அவர் தெளிவாக கேட்குறாரு, RSS இல்லைங்க அவர் கம்யூனிஸ்ட்டுங்கிறாரு.
ம்
அப்படியா?
இருங்கள ஐயா, அப்படி
சரி, இருங்க, அவர் பேசுறேன்.
கோட்ஸே
சொல்லும்போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா உங்க மொழியில அதை சொல்லணும்னா சோமநாத் சாட்டர்ஜியுடைய அப்பா தான் இந்து மகாசபாவுடைய தலைவர் அந்த நேரத்தில். அவர் தான் அப்புறம் கம்யூனிஸ்ட் எம்பி ஆனார். அதனால இது கம்யூனிஸ்ட் திட்டமிட்டு இந்து மகாசபாக்குள்ள நுழைஞ்சு சுட்டாங்க அப்படின்னு நான் சொன்னா அவர் ஏத்துக்குவாரா?
இல்லை, ஏற்றுக்க மாட்டோம்.
RSS சங்க பரிவார் எல்லாத்தையும் இஷ்டத்துக்கு இனாமா விடுறாரு. ஏன் அப்படி? என்ன அப்படி உங்களுக்கு? இவர் என்னடான்னு சொன்னால் கவர்னருடைய செயல்பாடுகள் எல்லாம் வரிசையாக எல்லாத்தையும் சொல்லி ஒரு குறிப்பிட்ட அவங்களுடைய ஆட்கள் அப்படின்னு ஒரு 3 விழுக்காடை பற்றி பேசினார். இதெல்லாம் என்ன வன்மம்? இதில் உங்களுக்கு என்ன கிடைக்குது? நாடு விளங்குமா? எவ்வளோ வெற்றி பெற்றாலும் விளங்குமா? ஒரு கையெழுத்தில் முடிகிற நீட்டு நீதிமன்றத்தில் போயிருந்தால் முடிஞ்சு போயிருக்கும் இல்லையா? காவேரி பிரச்சனை நீதிமன்றத்துக்கு போய் முடிஞ்சிருக்கும் இல்லையா? ஏன் அது அழுத்தம் கொடுக்கல? ஏன் போகல? அந்த மாதிரி
காவேரி பிரச்சனைக்கு தான் ஆணையம் வரைக்கும் வந்துருச்சே.
ஆணையம் எப்போ வந்தது? மோடி இருக்கும் போது தான் வந்தது.
ம் ம்
கச்சத்தீவு வந்து கொடுக்கப்பட்ட போது வழக்கு தொடுத்தது யார் முதல்ல?
ம் யாரு?
ஜனா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இங்கிருந்து
KS ராதாகிருஷ்ணங்க.
இப்ப பிரதமர் மோடி போயிருந்தாரு இலங்கையில, எது பேசியிருந்தாங்களா?
ஜனா கிருஷ்ணமூர்த்தி கச்சத்தீவை தாரை வார்க்கின்ற பொழுது அது தவறு என்று இங்கே வழக்கு தொடுத்தவர்.
KS Radhakrishnan தொடுத்தாருங்க ஃபர்ஸ்ட்.
ம்
பாராளுமன்றத்தில் பேசியவர் RSS Hindutva மதவெறி இந்தி வெறி வாஜ்பாய் அவர்கள்.
ம் சரி, ஓகே, ரைட்.
அதை யாராவது மறுக்க முடியுமா? மறுக்க முடியும். அந்த காலத்தில் இருந்த இந்த சித்தாந்தவாதிகள் தான் அதுக்கு போராடினார்கள்.
ம் ம்
ஆனால் அந்த வழக்கை கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது நீதிமன்றத்திலே சரியான ஆவணங்களை அவர்கள் கொடுக்க தாமதித்திருக்கிறார்கள், இல்லை என்று சொல்லி அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது.
ம் சரி, இது ஓகே.
இதுதான் வரலாறு.
இல்ல இல்ல, இதுக்கு என்ன நிறைவா சொல்றீங்க? இந்த விஷயத்துக்கு வாங்க, இதுக்கு வாங்க.
அதாவது இன்றைக்கு கூட
ம் ம்
எனவே ஆளுநர்
முதலமைச்சர் ஊட்டியிலிருந்து பேசியிருக்கிறார், தமிழர்களை
ம்
இங்கதான் இருக்காங்க,
பற்றி கவலைப்பட வேண்டும், அங்கே இருக்கிறவங்களை கொண்டு வரணும்.
ம்
இன்னைக்கு கூட சில பேர் தமிழர்களை அங்கிருந்து கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்
மோடி அவர்கள் பேசி கொண்டு வந்திருக்கிறார். 5 பேர் தூக்கு கயிறில் நின்னவங்களை கொண்டு வந்தவர் மோடி மட்டுமே தான் இந்தியாவில்.
ம் சரி, Right, okay. அதனால ம் இல்ல, ஓகே நித்யானந்தம், இந்த சப்ஜெக்ட்டுக்கு வாங்க.
800 பேருக்கு மேலே செத்தாங்க காங்கிரஸ் ஆட்சியில். ஆனால் இப்போ ஒரே ஒருத்தர் தான் இலங்கையில். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இவ்வளவு நாட்டுக்காகவும் தமிழ் தமிழர்னு பிரிச்செல்லாம் பேசலை.
முடிங்க. சரி.
திருவள்ளுவருக்கு காவி போட்டாங்கன்றாங்க.
ம்
இந்து அறநிலையத்துறையிலேருந்து திருவள்ளுவர் கோயிலை நீங்கள் எடுங்க,
இதான் இருக்கு அதுலயே
ம்
அங்கே பொது உடைமை கட்சிக்கு ஆஃபீஸை போடுங்க, அப்புறம் உங்களுக்கு இஷ்டப்பட்ட ட்ரெஸ்ஸை போடுங்க.
ம் சரி, நன்றி.
மசாதாக்களும்.
என்ன முடிங்க முடிங்க.
ரொம்ப அருமையாக நல்லவங்கன்னா நல்லவங்க இல்லைன்னு சொன்னால் கெட்டவங்க தான் அர்த்தம்.
ம்
நம்ம விவாதத்தில் வந்த வார்த்தை இது.
ம்
நான் என்ன கேட்குறேன், இழிவுபடுத்தினார்கள் அப்படின்னு சொல்லி நேராகவே சொல்கிறாங்க. இழிவுபடுத்தினார்கள் உயர்நீதிமன்றத்தை அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, புரியுதுங்களா?
ம் ம்
அதுக்கப்புறம்
இல்லை, என்ன முடிங்க முடிங்க, நிறைவா முடிங்க.
உண்மைக்கு முடிச்சிடுறேன், மூணே மூணு வார்த்தை தாங்க.
ஏங்க அடுத்த வேலை இருக்குங்க, தயவுசெய்து.
சொல்லுங்க சொல்லுங்க.
உண்மைக்கு புறம்பாக நடந்து கொண்டார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பொய் சொன்னாங்கன்னு அடிச்சு சொல்லுது.
ரைட்.
அதான்.